Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், என்ன செஞ்சோம் அப்படின்னா அதிர்ஷ்டம், செல்வ வளம் இது எல்லாமே பெருமாள் நமக்கு அருள்வார் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. முக்கியமான ஏகாதசிகள்ல மார்கழி மாதத்துல வரும் வைகுண்ட ஏகாதசிக்கு ரொம்ப பெரிய பங்கு, அதாவது ரொம்ப முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு ஏகாதசின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் நமக்கு கிடைக்கும். கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச விருப்பமான இந்த மார்கழி மாதத்துல வரும் ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த ஏகாதசியில மட்டுமே சொர்க்கவாசல் திறக்கப்படும் நிகழ்வு வைணவ தலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இந்த எல்லா அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதமாக இருக்கிறது இந்த ஏகாதசி விரதம் தான். பெருமாளின் அருளை பெறணும் அப்படின்னா நாம கடைபிடிக்கக்கூடிய ஒரே விரதம் ஏகாதசி விரதம். இது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில நிறைவு செஞ்சு இந்த விரதத்தை நாம இருக்கணும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமில்ல, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். நம்மளோட கஷ்டம் தீர, வெற்றி கிடைக்கணும், செல்வம் கிடைக்கணும், நோய்கள், முக்கியமா நோய்கள் தீரணும் அப்படின்னா இந்த என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு நாம ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திதிகள்ல 11வது திதியாக வரும் ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாதத்துல 2 முறை வருடத்திற்கு 24 இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வரும். இந்த எல்லா ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வரும் ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டோம் அப்படின்னா வருடத்தின் அனைத்து விதமான ஏகாதசி விரதம் இருந்த பலனை நிச்சயமா நாம பெருமாளோட அருளை பெற்றிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி விரத முறை எப்படின்னா, அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு அப்புறமா வரும் 11வது நாள் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுறோம். ஏகாதசியிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இந்த ஏகாதசி இருக்கு. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் அப்படிங்கிறதுனால இதற்கு மோட்ச ஏகாதசி அப்படின்னும் பேர் இருக்கு. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து கண் விழிச்சு பரமபத வாசல் அப்படிங்கிற சொர்க்க வாசல் வழியாக போய் பெருமாளை நம்ம தரிசிச்சோம் அப்படின்னா மோட்சத்துக்கு செல்வதற்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. 2025ஆம் ஆண்டுல மிகச் சிறப்பான வருடத்தின் துவக்கம் அப்புறம் இறுதியில அப்படின்னு 2 ஏகாதசி நமக்கு வருது. இந்த ஆண்டுல மொத்தம் 25 ஏகாதசிகள் வருது. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசியாக இருக்கிறதுனால இது பெருமாள் வழிபாட்டுக்குரிய புண்ணிய ஆண்டாக பார்க்கப்படுது. 2025ஆம் ஆண்டுல வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:05 மணிக்கு துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 12:05 மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. அன்றைய தினம் முழுக்க பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் ஒரு அற்புதமான விரத நாளாக இருக்கு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசமாக இருந்து அன்று இரவு கண் விழிச்சு மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகளை சமைச்சு உபவாசத்தை நிறைவு செய்யணும். ஆனா அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டதுக்கு அப்புறம்தான் விரதத்தை நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லி தொடர்ந்து வழிபாடு செய்யணும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவங்களுக்கு உங்களால இயன்ற அளவு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையையும் அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தையும் நமக்கு கொடுக்கும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி இது போல எல்லா நலன்களையும் நமக்கு அளிக்கும். இது அனைத்துமே கிடைக்க வைகுண்ட ஏகாதசி ஒன்று. அதாவது ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
இந்த மந்திரங்களில் உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ, எளிமையான மந்திரமாக இருக்கோ, இதை வந்து நீங்கள் எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த நாள் முழுக்க உண்மையான பக்தியோட பெருமாளின் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நல்லதே நடக்கும். இந்த மந்திரங்களை சொல்லி வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து வாழ்க்கையில பார்க்க முடியும். எளிமையா ஓம் நமோ நாராயணாய நமக அந்த மந்திரத்தை கண்டிப்பா சொல்லுங்க. அதே போல ஹரே ராம ஹரே கிருஷ்ணா அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்ச மந்திரம் தான், அதையும் முடிஞ்சா சொல்லுங்க. இந்த ஏகாதசி விரதத்தப்போ முடிஞ்சா நீங்க வந்து பெருமாளை வழிபாடு செஞ்சு கோயிலுக்கு போங்க. சொர்க்கவாசல் திறக்கிறத அங்க போய் அதுல கலந்துக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வருடத்துல பெருமாள் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.